ஓம் நம சிவாய.
குங்குமம் வைப்பதில் இத்தனை ரகசியம் இருக்கிறதா? நெற்றியில் பொட்டு வைப்பதன் ரகசியம். நம்முடைய பாரம்பரியத்தில் பெண்கள் பொட்டு வைத்தல் மரபாகும். பெண்கள் வட்டமாக வைப்பது பொட்டு என்றும், ஆண்கள் நேர்கோடாக வைப்பது திலகம் என்றும் அழைக்கப்படுகிறது. திருமணமான பெண்கள் தங்களது நெற்றியில் வகுடுகளுக்கு மத்தியில் குங்குமம் இடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். திருமணமான பெண்கள் நெற்றியில் குங்குமம் இடுவது மங்கள சின்னமாக கருதப்படுகிறது. சுமங்கலி பெண்கள் நெற்றியில் குங்குமம் இடுவது கணவரின் ஆயுளை அதிகரிக்கச் செய்கிறது என நம்பப்படுகிறது. நெற்றியில் குங்குமம் வைத்திருக்கும் பெண்கள் சௌபாக்கியவதியாக கருதப்படுகிறார்கள். குங்குமம் பெண்ணிற்கு பார்வதியின் சக்தியை தருவதாக நம்பப்படுகிறது. நெற்றியில் குங்குமம் வைப்பதனால் கிடைக்கும் நன்மைகள். ஆண்கள்: குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்கும். குங்குமம் அணிந்த எவரையும் வசியம் செய்வது கடினம். ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் வைப்பது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கட்டை விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குறுவிரல் எனப்படும் ஆட்காட்டி விரலால் குங்குமத்தை வைத்துக்கொள்வது நிர்வாகத்திறன் மற்றும் ஆளுமை திறனை ஊக்குவிக்கும். சனி விரல் எனப்படும் நடுவிரலில் குங்குமம் இட்டுக்கொள்வது தீர்க்க ஆயுளை கொடுக்கும். மோதிர விரலால் குங்குமம் தரிப்பது துணிவு, நேர்மையுடன் செயல்படும் பண்பை தரும். பெண்கள்: சுமங்கலி பெண்களின் தலை வகுட்டின் நுனியை சீமந்த பிரதேசம் என்பார்கள். இந்த இடம் ஸ்ரீ மகாலட்சுமியின் இருப்பிடமாகும். சுமங்கலிகளின் சக்தி குங்குமத்தில்தான் உள்ளது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். பெண்கள் தலை வகிட்டிலும் மாங்கல்யத்திலும் நெற்றியிலும் பொட்டு வைக்கிறார்கள். இந்த மூன்று இடங்களிலுமே லட்சுமி குடியிருப்பதாக ஐதீகம். கோவில்களிலோ வீட்டிலோ குங்குமத்தை எடுத்து இடது கையில் போட்டுக்கொண்டு வலது விரலால் தொட்டு வைப்பது கூடாது.
வீட்டில் யாராவது ஒருவரை வலது உள்ளங்கையில் சிறிதளவு போடச் சொல்லி வலதுகை மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றியில் இட வேண்டும்.